தேவனுடைய உண்மைகள் மனித புத்திக்கு தெரியாததா இருக்கு, மனித புத்திக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்? புத்திக்கு சேராதெல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க? இல்ல, சாதாரண சொல்றது இல்ல,
Waste. Waste.
பொய்ன்னு சொல்றோம். நேத்து ஒரு ஆள் கடல் மேல நடந்து வர்றதை நான் பார்த்தேன்னு சொன்னா நம்புவீங்களா? நம்புவியாப்பா? போன வாரம் அடக்கம் பண்ண ஒரு ஆள் என் வீட்டுக்கு வந்தாருன்னு சொன்னா நம்புவீங்களா? ஏன் அது நடக்காத, புத்திக்கு சேராத காரியம். இப்ப இயேசுநாதர் கடல் மேல நடந்தாருன்னு சொன்னா வாசிச்சீங்கன்னா நம்புவீங்களா? எப்படி நம்புவீங்க? எப்படி நம்புறீங்க? உலகத்துல அநேகர் என்ன சொல்றாங்க, அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது, இதெல்லாம் கதைன்றாங்க. மரித்தவர் உயிரோடு வருவாரா? அவர் உயிரோடு எழும்பினாரா? எப்படி தெரியும்? உங்களுக்கு சந்தேகம் ஆயிடுச்சு. சரித்திரம். நான் நேத்து பார்த்தேன்னு சொல்றது சரித்திரம் தானே, அதே நம்பர்லப்பா. அது நீங்க உடனே சொல்றீங்க, அது புத்திக்கு சரி.